அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? அதோட இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு, அந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாளை வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யலாம், அனுமனை வழிபாடு செய்யலாம், முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். பெரும்பாலும் ஆண் தெய்வங்களை சனிக்கிழமை வழிபாடு செய்யறதுக்கு சிறப்பான விஷயம். அப்போ பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாதுனாக்கா தாராளமாக எந்த நாள்லையுமே எந்த கடவுளையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஓகேங்களா? குறிப்பாக இந்த நாளில் சிம்மம் வழிபாடு செய்ய வேண்டியது யாருன்னா ஆஞ்சநேய பெருமாளை வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கை கூடும். குறிப்பாக தன்னம்பிக்கை, தைரியம், மன வலிமை அதிகமாகும், உடல் வலிமை கூடும். ரொம்ப வீக்காக இருக்கும் மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி. இதை சரி செய்யறதுக்கு கட்டாயம் இன்னைக்கு சிம்ம ராசி ஆஞ்சநேய பெருமாளை வழிபாடு செய்யணும். அதற்கு உகந்த நாள் இந்த நாள். இப்போ எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு சிம்ம ராசி ஏன் ஆஞ்சநேய பெருமாளை வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, எல்லாருமே வழிபாடு செய்யலாம். ஏன் சனிக்கிழமை ஆஞ்சநேய பெருமாளை வழிபாடு செய்யணும்னா, இப்போது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்தோம் அப்படின்னாக்கா அந்த தெய்வத்தை கும்பிட்டதுக்கான பலன் மட்டும் கிடைக்கும். ஆனால் இந்த அனுமரை வழிபாடு செய்யும் பொழுது, ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது, சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்ந்து வழிபாடு செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அதே போல் அனுமனை சனிக்கிழமையில வழிபாடு செய்தீங்கன்னா சனீஸ்வர் பகவானுடைய பிடியிலிருந்து உங்களை காத்துக்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு இவர் வந்து வலிமை மிகுந்த கடவுளாக இருக்கார், புரியுதுங்களா? குறிப்பாக இந்த நாளில் அனுமரை வந்து நீங்கள் எப்படி வேணால் வழிபாடு செய்யலாம், மடை மாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். ஆனால் இன்னைக்கு அவருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான பலன் கொடுக்கும். சொல்ல போனாக்கா அந்த வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்யறது மிகவும் புண்ணிய செயலாக அது கருதப்படுது. குறிப்பாக ஏமா அனுமருக்கு வந்து நம்ம வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, ராவண வதத்துக்கு பின்னாடி இரண்டு அசுரர்கள் மட்டும் தப்பிச்சு ஓடி தவம் செஞ்சு வரம் பெற்றுட்டு தேவர்கள் எல்லாரையும் வந்து மிரட்டிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த அசுரர்களுடைய ஆணவத்தை அழிக்கணும், அதுக்கு யாரை வந்துட்டு நம்ம கூப்பிடலாம் அப்படின்னு பார்க்குறப்போ அனுமர் ஒருத்தர் தான் அந்த அசுரர்லேருந்து வதம் செய்ய முடியும்னு சொல்லி வேண்டும் பொழுது அனுமர்கிட்ட கேட்குறாங்க. அனுமர் என்ன பண்ணுறாரு, எதை செய்யறதுக்கு முன்னாடி ஸ்ரீராமரை வழிபாடு செய்வார் இல்லையா? ஸோ ஸ்ரீராமர்கிட்ட அவர் வழிபாடு வைக்கும் பொழுது ஸ்ரீராமர் வில்லையும் பிரம்மாவும் சிவபெருமானும் மற்ற கடவுள்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய சக்தி வாய்ந்த ஆயுதங்களை அனுமருக்கு கொடுக்கிறார். சரிங்களா? அப்படி தப்பி ஓடிய அசுரரை வேட்டையாடுறதுக்கு அனுமர் வந்து ஸ்ரீராமரை வழிபாடு செய்யறப்போ ஸ்ரீராமர் என்ன பண்றாருனாக்க, அவருடைய அடுத்த அவதாரமா வரக்கூடிய கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச வெண்ணையை வந்து அனுமர்கிட்ட கொடுத்துட்டு, இந்த வெண்ணெய் உருகிறதுக்குள்ள உனது காரியம் வெற்றி அடையும் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். ஸோ ராமர் வந்து ஆசீர்வாதம் செய்து அந்த வெண்ணெயை கையில கொடுத்த உடனே அந்த வெண்ணெய் உருகிறதுக்குள்ளேயே ஆஞ்சநேய பெருமான் அந்த இரண்டு அசுரர்களையுமே அழிச்சிட்டார். இதுதாங்க இந்த வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யறதுக்கான சிறப்பான காரணம். ஸோ இதுதான் இதே நம்ம வந்து அனுமருக்கு அந்த வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய காரியங்களுமே அந்த வெண்ணெய் உருகிறதுக்குள்ளேயே நிறைவேறும். ஸோ திரும்பவும் சொல்றேங்க, சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அனுமருடைய பலம் என்னன்னா, அவர் நினைச்சார் அப்படின்னா அவரால் செய்ய முடியாத காரியமே கிடையாது. ஸோ சனிக்கிழமையில நீங்க இவரை வழிபாடு செய்வதனால சிம்ம ராசிகளுக்கு வாழ்க்கை வளம் பெறும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வேணாம். எவ்வளவு கோபதாபங்கள் இருக்கோ, எவ்வளவு ஒரு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கோ, எல்லாத்தையும் ஓரமா ஒதுக்கி வச்சு ஆஞ்சநேய பெருமானே நீங்க ஒருத்தர் தான் எனக்கு துணைன்னு போய் இன்னைக்கு கை நீட்டி நின்றுங்க. மத்ததை அவர் பார்த்துப்பார். உங்களுடைய மன வலிமைக்கும் உடல் வலிமைக்கும் அவரு பொறுப்பேற்றுப்பார். நல்லதே நடக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே கைகூடி வரும். வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவா சிம்ம ராசிங்கிறவங்க நிறைய கோபதாபங்கள் இருக்குதுங்க. அது வந்து இவங்க மேலேயுமே கோபம் இருக்கு, இவங்களை சுத்தி இருக்கிற மேலேயுமே கோபம் இருக்கு. ஏன்னா சுத்தி இருக்கிற சூழ்ச்சிகள் தெரிஞ்சுமே இவங்களால அவங்கள வந்து ஒதுக்கி வைக்க முடியல, அவங்கள மாதிரி இவங்களால சுயநலமா இருக்க முடியல. அது வந்து இவங்க மேல கோவம். அதே போல சுத்தி இருக்கும் மேல என்ன கோவம்னாக்கா, என்னதான் ஒரு நியாயம் தர்மம் பார்க்காம என்னுடைய வழிகளை புரிஞ்சிக்காம அவங்களுடைய தேவைக்காக மட்டுமே என்ன வந்து பயன்படுத்துறாங்களே அப்படின்ற கோபதாபங்கள் இருக்கதான் செய்யுது. ஏன் கடவுள் மீது கூட அளவில்லாத கோபம் சிம்மத்துக்கு இருக்கதான் செய்யுது. என்னடா பாவம் செஞ்ச கடவுளே, ஏன் தலையில ஏன் இந்த மாதிரி ஏதாவது தப்பா எழுதி அமுச்சு விட்டுட்டியா, ஒட்டுமொத்த கஷ்டமும் என்னை மட்டுமே தேடி தேடி வருதேன்னா நிறைய நாட்கள் புலம்பி இருப்பீங்க. அப்படி ஒரு புலம்பலை இன்னைக்கு நீங்க அனுபவிக்க மாட்டீங்க. சுகம் நிறைந்த நாளதான் இன்னைக்கு இருக்க போகுது. ஒரே வரியில சொல்றேனே, தொடக்கமே சூப்பர், உற்சாகமான நாளா இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதுவும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். காதல் உறவுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் அந்த காதல் உறவு இன்னைக்கு வந்து ரொம்ப இனிமையா இருக்க போகுது. நிறைய பரிசு பொருட்களை வந்துட்டு பரிமாறிக்கொள்ள போறீங்க. அதே போல தாய் மாமன் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால ஆதாயம் உண்டாக போகுது. அதே போல வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சில சஞ்சலங்கள் வந்து போகும். ஆனா அது நிலைக்காதுங்க, உடனே மறைஞ்சிரும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்மம் வந்துட்டு சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்த போறீங்க.
ஸோ இந்த நாள்ல ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யறது சிறப்புன்னு சொல்லலையா, அவருடன் சேர்த்து சிவபெருமானையும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் இந்த நாள்ல எந்த காரியத்தை நீங்க எடுத்தாலும் சரி அதுல வந்து வெற்றி காண போறீங்க. தொழிற்சாலைகள்ல உற்பத்தியை பெருக்குவீங்க. பதவி உயர்வு கிடைச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதை தாண்டி ஏதாவது வங்கியில லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, லோன் எதிர்பார்த்திருந்தீங்கன்னாக்கா அந்த லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இடம் வாங்குறது, மனை வாங்கி போடுறது, இந்த மாதிரி யோகமும் இருக்கு. தன தானிய விருத்தி அடைவதற்கான அதிர்ஷ்டம் இருக்கு. வண்டி வாகனங்களை மாத்துவீங்க. புதுசா வசதி வாய்ப்புகளுடன் இருக்கக்கூடிய நவீன ரக வாகனங்களை வாங்குவதற்கு யோகம் இருக்கு. அடுத்தா குடும்ப வருமானத்தை உயர்த்த புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அடுத்த அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அன்பு தொல்லை குறையும், நட்பு வட்டம் விரிவடையும், செலவுகளை குறைக்கிறதுக்கு திட்டம் தீட்டுவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு யோகம் இருக்கு. அதே போல உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சக ஊழியர்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. சொல்லப்போனா உங்களுடைய பல நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. இதோட ஆலய வழிபாட்டுல அமைதி கிடைக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். தன்னம்பிக்கையோட இன்னைக்கு செயல்பட போறீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுது. மேலும் இந்த நாள்ல பெண்கள்ல குடும்ப தலைவர்களுக்கு வீட்டுல உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ரொம்ப நாளா வருத்தப்பட்ட விஷயம் இதுதான். குடும்பத்துல யாருமே என் பேச்சை கேட்கறதில்ல, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்கிறதில்ல, ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் போறாங்க, குடும்ப ஒற்றுமையே குலைஞ்சு போச்சு, எந்த ஒரு நல்லது கெட்டதையும் வந்துட்டு பேச முடியலன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு அதற்கான வழி கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகும். கணவர்கிட்டலாம் ஆதரவா இருக்க போறீங்க. அதே போல இந்த நாள்ல சிம்ம ராசி செய்யக்கூடாத விஷயம் ஒண்ணு இருக்கு. வண்டி ஓட்டுறோம், வாகனம் ஓட்டுறோம், பயணம் பண்றோம் அப்படின்னாக்கா செல்போன் பேசக்கூடாது. செல்போன் அடிக்குதா ஓரமா வண்டி எடுத்துட்டு பேசுங்க. பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வண்டியை வந்துட்டு ஓட்ட ஆரம்பிங்க. கவனக்குறைவா எந்த ஒரு வேலையுமே எனக்கு ஈடுபடாதீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல, உங்களுடைய கொள்கையில இன்னைக்கு வந்து சிறப்பா இருக்க போறீங்க. உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய கொள்கையுமே மேலிடத்துக்கு உங்களை பத்தின நன்மதிப்பை மேம்படுத்தும். அதே போல வெளிநாட்டுல வேற்று மொழி பேசுறவங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வாகனம் பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றி கொடுக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. மாமியார் மருமகள் உறவு குறிப்பா நல்லா இருக்க போகுது. அதே போல வேலை தேடுறவங்களுக்கு இன்னைக்கு நேர்முக தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பெண்கள் இருந்தீங்கன்னா புகழ் கௌரவம் உயரும். ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல வியாபாரத்துல ஆதாயம் உண்டு. குறிப்பா ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு நிலம் மற்றும் மனைகளால லாபம் வரும். உடல் நலம் பளிச்சிடும். வாகனத்துல கவனம் தேவை. சிறு வியாபாரிகளாக இருந்தா கூட சரிங்க, விற்பனை பல மடங்கு உயரும். ஆனா உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் அவங்க என்னதான் உங்களுக்கு இடைஞ்சல கொடுத்தாலும் ஒரு மாதிரி கோபதாபங்களை காட்டுற மாதிரி பேசினாலும் ஆவேசப்படாதீங்க.
அதே போல கணவர் வழி உறவுகளால உங்களுக்கு உதவி கிடைக்கும். பிள்ளைகளால நன்மை உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. விரும்பிய பொருட்களை எல்லாமே வாங்க போறீங்க. தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட பணம் வங்கியில கிடைக்கும். அடுத்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு முன்கோபத்தை காட்டாதீங்க. அடுத்த உறவுக்காரங்க உங்ககிட்ட வந்து முக்கியமான விஷயத்துக்காக உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைக்கும். ஆஹ் குறிப்பா வந்து பஞ்சு நூல் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்லதொரு தொகை இன்னைக்கு வந்து பல்கா கிடைக்கும். இதோட கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பாராட்டுகள் குவியும். புதிய பட வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்கள்ல லாபம் உண்டு. ஆன்மீகத்துல எண்ணம் செல்லும். ஆலய பயணம் போயிட்டு வருவீங்க. சிலர் வந்து எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வரனும் கிடைக்க போறீங்க. தம்பதிகள் வந்து உடைய தவறை உணர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்க போறீங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்க கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. வெளியூர் செல்வதுல உங்களுடைய திட்டங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் லாபகரமா இருக்கும். அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பொருட்களுக்கு நல்ல விலையேற்றம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலும் உணவு விஷயத்துல சிம்ம ராசி கவனமா இருக்கணும். வெளி உணவுகளை சுத்தமா தவிர்க்கணும். அதுவும் எண்ணெய் பதார்த்தங்களை அறவே கூடாது. மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு கூடுதல் அலைச்சல் ஏற்படும். இருந்தாலும் அதற்கேற்ற மாதிரி உயர்வு ஏற்படும், ஊதியம் உண்டு. அடுத்தா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள்னு சொன்னேன் இல்லையா? இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. லாபத்துக்கு குறைவு இருக்காது. பணவரவு உங்க தேவைக்கேற்ப கிடைக்கும். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் பணியிடச் சூழல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரிதான் இருக்க போகுது. கூட வேலை பார்க்கணும் சரி, மேல் அதிகாரம் சரி, நீங்க உங்களை வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவா இருப்பாங்க. நட்புக்கரம் நீட்டுவாங்க. ஆனாலும் எல்லா விதங்கள்லுமே சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கவனமா இருந்துக்கோங்க. ஒரு இடத்துல அமைதி இருக்குனாக்கா அந்த இடத்துல ஆபத்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசியில எழுத்துத்துறையில யாராவது வேலை பார்த்தீங்கன்னாக்கா அதுல வந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதோட இன்னைக்கு குழந்தைகளால கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுங்க. கூட பிறந்தவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய அனுபவம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை இன்னைக்கு நிறைய புரிஞ்சுக்க போறீங்க. முயற்சிகளுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கணும். மற்றபடி சுகம் நிறைந்த நாளுங்க. அரசியல்வாதிகளுக்கும் சிறப்பான நாள். விவசாய பணிகளும் சிறப்பா இருக்கும் போது மாணவர்களுக்குமே படிப்புல ஆர்வம் கூடும். எல்லாத்துக்கும் மேல பண விஷயம் நிறைவா இருக்கு. இந்த நாள்ல நீ யார்கிட்டயாவது போய் பணம் கேட்டா கூட சரிங்க, உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு தனவரவு தாராளமா இருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பழுப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நேரத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று பேரும் சேர்ந்ததானே நம்ம பொதுப்படியா சிம்மராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல் நட்சத்திரம் மகரம் நட்சத்திரத்துக்கு நீ எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சில விஷயங்கள்ல நீ கவனமா இருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகள்ல குழப்பங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி சாதிக்க போறீங்க. வருமானம் கைகூடி வரும். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள்ல வீண் அலைச்சல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டு.
மற்றவங்களால சாதிக்க முடியாத விஷயத்தை இன்னைக்கு வந்து நீங்க சாதிச்சு காட்ட போறீங்க. அதே போல எதிர்பாராத பணவரவுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு உங்களுடைய அனுபவங்கள் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். பெரியவங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தொழில கவனம் தேவை. செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வரும். வேலைகள்ல அலட்சியம் வேணாங்க. சரியான நேரத்துக்கு உங்க வேலையை செஞ்சு முடிச்சுக்கோங்க. அதே போல உங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு பதட்டம் வந்து போகும். ஸோ ஒட்டு மொத்தமா அந்த நாள் சொன்னாக்கா சுகம் நிறைந்த நாள் தான். ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியமான ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா இருக்கணும்னு நினைச்சாக்க நாள் முழுக்கவே அனுமர் வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். அம்மா நீ சொன்ன மாதிரி கோயிலுக்குள்ளலாம் என்னால் போக முடியாது, வேற ஏதாவது சிம்பிளா சொல்லு, வீட்டுலலாம் என்னால் வழிபாடு செய்ய முடியாது. ஒன்றும் பண்ண வேணாம். ஜெய் ஸ்ரீராம் இந்த மந்திரத்தை மட்டும் உங்களால் எப்பெல்லாம் சொல்ல முடியுதோ சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு கெடுதலும் உங்களை வந்து அண்டாம அணுகாம அருகிலே வராம அந்த ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். வாழ்த்துக்களுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சுகம் நிறைந்த நாட்களாக அமைய தெய்வங்கள் கருணை புரியட்டும். வாழ்க வளமுடன் நலமுடன், என்றென்றும் தெய்வங்களுடைய துணையுடன்.